ஆப்பிள் பழம் வேண்டாம் மாமி.
சரி,
எனக்கு திராட்சை பழம் வேண்டாம் மாமி.
வேற என்ன
மாம்பழம் தான் போதும் மாமி. உங்க வீட்டு மாம்பழம் போதும் மாமி. மாம்பழம் தான் போதும் மாமி. உங்க வீட்டு மாம்பழம் போதும் மாமி.
வேண்டாம் அம்பி.
மாமி
நானும் என்னென்னமோ கேட்டு பாக்குறேன், கேட்டு சொல்ல மாட்டேங்கிறேன்.
கேட்டுட்டே இருக்கேன், சொல்ல மாட்டேங்கிறேன்.
இப்ப தனியா உனக்கு கேட்கவா?
கேளுங்கோ.
பான்பராக்கு வைக்கட்டுமா, நிஜாம்பாக்கு வைக்கட்டுமா? பான்பராக்கு வைக்கட்டுமா, நிஜாம்பாக்கு வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் அத்தை பத்த அழகு திருமகனே. சொல்லுங்க மருமகனே, என் அத்தை பத்த அழகு திருமகனே.
நிஜமாக்கு வேண்டாம் மாமி.
ஏண்டா அம்பி,
எனக்கு பான்பராக்கு வேண்டாம் மாமி.
வேற என்ன பாக்கு வேணும்?
இந்த நிஜா பாக்கு, பான்பராக்கு, ரோசா பாக்கு, ராசா பாக்கு, சாந்தி பாக்கு, குட்கா, பீடா, ஹான்ஸ், கூலி, விமல் பிடிக்காது.
எதுவும் பிடிக்காதா? அப்புறம் என்ன பாக்கு பிடிக்கும்?
இப்ப கூட ஒரு பாக்கு விட்டுருக்கலாம்ல, அண்ணி பாக்கு பாத்துருக்கீங்களா?
என்னது? ஏய் பாக்கு பார்த்ததுல தம்பி.
நல்லா பிளுக்கு பிளுக்குன்னு இருக்கும் அண்ணி பாக்கு.
எப்படி
எப்பா நீங்க பாத்துருக்கீங்களா?
என்ன இருக்கும் அதுல? செரி பழம்.
செரி பழம், செரி பழம் பிளுக்கு பிளுக்குன்னு வெட்டி வச்சிருப்பாங்க.
செரி பழம்.
அது பாருங்க, அண்ணின்னு சொல்லும்போது தான் எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
எப்படி அண்ணின்னு சொல்லுவோம்?
அண்ணன் பொண்டாட்டி என்னன்னு சொல்லுவோம். அப்ப பங்காளி பொண்டாட்டிய பண்ணி நான் சொல்ல முடியும்? நம்ம சுப்பிரமணியம் பொண்டாட்டிய நோ கமெண்ட்ஸ்.
ஏய்
விக்கல் வந்தா என்ன பண்ணுவீங்க?
விக்குவோம்.
அப்ப நக்கல் வந்தா
நீ ரொம்ப ஓவரா பேசுற தம்பி.
பெட்டவா தலைக்கு எதுக்கு பெட்டவா தலைன்னு பேர் வந்தது?
எதுக்கு வந்தது?
எதா இருந்தாலும் பெட்டவா பெட்டவா பெட்டவாங்கிறதுனால பெட்டவா தலைன்னு பேர் வந்துச்சு.
வெத்தலை பாக்க பத்தி உனக்கு தான் தம்பி நிறைய தெரியும்.
ஆமாங்க, பக்கத்துல குளித்தலைன்னு இருக்குல்ல, எதுக்கு தெரியுமா குளித்தலைன்னு பேர் வந்துச்சு?
ஆமா, எதுக்கு வந்துச்சு?
யாருமே அங்க குளிக்க மாட்டாங்களாம். குளி தலை குளி தலை குளி தலை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால குளித்தலைன்னு பேர் வந்துச்சு. இங்க சிரிச்சிரா எதுக்கு திருச்சின்னு பேர் வந்துச்சு?
பரவாயில்ல தம்பி. எதுக்கு
எதா இருந்தாலும் திரு திரு இப்படியே முழிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அதனாலதான் திருச்சின்னு பேர் வந்துச்சு.
தம்பி ஊருக்கு போகணும்டா ஐயா.
ஏமா இருக்கு இருக்கட்டா. அதுக்கு பக்கத்துல புதுக்கோட்டைன்னு ஒரு பேர் வந்துச்சு தெரியுமா?
எப்படி தெரியுது?
எல்லாமே புதுக்கோட்டையா, அதனால புதுக்கோட்டைன்னு பேர் இருந்துச்சு.
அந்த ஊர்ல போறான்.
உங்க ஊர் எந்த ஊருமா?
என் ஊரு சாத்தூர்.
சாத்தூரா? அருப்புக்கோட்டைன்னு கேள்விப்பட்டேன். சாத்தூருக்கு எதுக்கு தெரியுமா சாத்தூர்னு பேர் இருந்துச்சு?
எதுக்கு வந்துச்சு?
எவன் வந்தாலும் சாத்து, அதனால சாத்தூர்.
அப்ப அருப்புக்கோட்டைனா
எதா இருந்தாலும் பட்டாருன்னு அறுத்துருவாங்க. கொட்டை அதனால அருப்புக்கோட்டை.
ஒவ்வொரு ஊருக்கு விளக்கு வச்சிருக்க.
இந்த ஊர் பேர் என்னப்பா?
ஆ?
ஆதி நத்தம்.
ஆதி நத்தமா?
எதுக்கு தெரியுமா ஆதி நத்தம்னு பேர் வந்துச்சு?
ஐயா
நீ நினைக்கிற மாதிரி கவலைப்படாதம்மா.
அவ்வளவுதான், உனக்கும் சோழி அவுட் ஆஃப் ஸ்டேஷன் ஆயிடுச்சு.
Hello boss.
சொல்லுங்க பாஸ்.
முக்கியமான பாயிண்ட் வைக்கும் போது ஆஃப் பண்றீங்களே. எதுக்கு ஆதி நத்தம்னு பேர் வந்துச்சு?
எதுக்கு வந்துச்சு?
அந்த காலத்துல இருந்தே யார் வந்தாலும் வாழலாங்கிறதுனாலதான் ஆதி நத்தம்னு பேர் இந்த ஊருக்கு வந்திருக்கு.
இருந்தே
நல்லா ஜோரா கை தட்டுங்கப்பா. உண்மைதானே?
ஆமா.
எதுக்கு நத்தம்? நத்தம்னா என்ன?
பாஸ்.
யாரா இருந்தாலும் வந்து நத்திக்கலாம். அதனாலதான் இதுக்கு ஆதி நத்தம்னு பேர் வந்திருக்கு.
சரி, சூப்பரா போச்சு.
கரூருக்கு எதுக்கு தெரியுமா கரூர்னு பேர் வந்துச்சு?
எதுக்கு வந்துச்சு?
கருக்கு கருக்குன்னு கடிச்சுக்கிட்டே இருப்பாங்களா.
அப்ப சேலத்துக்கு?
சேலத்துக்கா?
ஆ.
சே லம்.
சே லம். அப்படின்னா.
எதா இருந்தாலும் சேர்ந்து சேர்ந்து லம்பா அடிப்பாங்க.